வணக்கமுங்க. நம்ம ஈரோடு மாவட்டமுங்க சிவகிரி அண்ணாமேடை அருகில் சுதந்திர போராட்ட தியாகி திருப்பூர் குமரன் அவர்களுடைய முழு உருவச் சிலைங்க வெண்கல சிலையாக இப்போ வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான கட்டுமான பணிகள் வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. அந்த கட்டுமான பணியில் நேரடியாக பார்வையிடுறதுக்காக மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அஹ், திரு முத்துசாமி அவர்கள் நேரடியாக வந்து பார்வையிட்டு ஆலோசனைகளாக வழங்கினாங்க. நம்ம நந்தா நியூஸில் அதை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. ஈரோடு மாவட்ட கொங்கு மண்டல அஹ், தகவல்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவிடுற ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Nantha News Facebook page, Nantha News Instagram page மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உள்ளூர் தகவலை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாமுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி பேரூராட்சியிலே கொடிகாத்த குமரனுடைய முழு உருவச் சிலையானது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஆகஸ்ட் பதினைஞ்சு அன்று திறக்கப்பட்டு இன்றோடு பதினாலு ஆண்டுகள் ஆகிறது. பதினாலு ஆண்டுகளான சிமெண்ட் சிலை என்பதால் அது சில வெடிப்பு ஏற்பட்டதனுடைய அடிப்படையிலே நாங்கள் அதை வெண்கல சிலையாக மாற்றுவதற்கு மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் ஆர் வி அண்ணன், ஈரோட்டினுடைய சிற்பி அமைச்சர் முத்துசாமி அவர்களிடம் கோரிக்கை கொடுத்தோம். அந்த கோரிக்கையை ஏற்று வெண்கல சிலை அமைப்பதற்கு முழு ஒத்துழைப்பை வழங்கினார். அது இப்பொழுது வெண்கல சிலை அமைக்கும் பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மிக பிரம்மாண்டமாக இருபத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டிலே மிகச் சிறப்பாக கட்டடமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகிற நாலு பத்து தியாகி கொடிகாத்த குமரன் பிறந்தநாள் அன்று அனைவரும் மாலையிட வசதியாக மிக விரைவாக அமைச்சர் அவர்கள் இதை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது பார்வையிடவும் வருகிறார். ஆகவே இதுவரை பதிமூணு முறை அமைச்சர் வருகை தந்து இந்த சிலைப்பணியை பார்வையிட்டிருக்கிறார். நல்ல நம் சொந்த வீடு கட்டுவதைப் போல அமைச்சர் மிக அக்கறை எடுத்துக்கொண்டு மிகச் சிறப்பான முறையிலே இந்த சிலை அமைப்பதை ஒவ்வொரு ஒரு நுணுக்கமாக ஒவ்வொரு மிகச் சிறந்த ஒரு இதோட சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த சிலை அமைவதற்கு முழு ஒத்துழைப்பை நல்கிட்ட மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் ஈரோட்டின் சிற்பி சிலைகளின் நாயகனை வணங்கி அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த தெற்கு மாவட்ட திமுக கழகத்தை சார்ந்த அத்தனை நண்பர்களுக்கும் முன்னோடிகளுக்கும் தியாகி குமரன் சிலை அமைப்பு குழு சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.